நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாரை சந்தித்த பிரபல தயாரிப்பாளர் தலைவரின் அடுத்த படத்தை தயாரிக்கப் போகிறாரா? எதற்காக தலைவரை சந்தித்தார்? வாங்க பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை டிமாண்டி காலனி பட தயாரிப்பாளர் பாபி பாலச்சந்திரன் தலைவரை போயஸ் கார்டன் இல்லத்தில் சந்தித்தார். பாபி பாலச்சந்திரன் தலைவரை சந்தித்து இன்றைய சினிமா பற்றி பேசியுள்ளார். அதோடு தான் தயாரித்த டிமாண்டி காலனி பார்ட் 2 ட்ரெய்லரை இன்று மாலை 6 மணிக்கு வெளியாக உள்ளது. பாபி பாலச்சந்திரன் ரஜினி தீவிர ரசிகர்களில் ஒருவர். அதனால்தான் ட்ரெய்லர் வெளியாகும் முன் தலைவரை சந்தித்து ஆசி வாங்கிவிட்டு வெளியிடலாம் என்று தலைவரை சந்திக்க வந்துள்ளார். தலைவரிடம் டிமாண்டி காலனி பார்ட் 2 படத்தையும் காண்பித்துள்ளார். தலைவர் படம் மிகவும் அற்புதமாக வந்துள்ளதாகவும் பாராட்டினாராம். இப்போ இந்த புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது.